வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத ராசி பலன். மே மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இதனால் வரை உங்களுக்கு ஏற்பட்டிருந்த செலவுகள், அனவசியமான விரயங்கள் இது எல்லாமே சரியாயிட்டு ரொம்ப பிரகாசமான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் நீங்கள் நகர போகிறீங்க. உங்களுடைய விரிவான ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை பார்த்துடலாம். உங்களுடைய முதல் வீட்டிலேயே சூரியன், சுக்கிரன், ரெண்டாவது வீட்டில் குரு, ஆறாம் வீட்டில் கேது, பதினோராம் வீட்டில் சனி, பன்னெண்டாம் வீட்டில் புதன், ராகு, செவ்வாய் ஆக இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது. மேஷ ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாயானவர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் அசதி, சோர்வு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வீணாக அலைச்சலை தவிர்த்துடுங்க. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மே மாதம் நடக்க போகிற இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போது பண மழையில் நனைய போகிறீங்க. வாழ்க்கையே ரொம்ப இருண்டு இருந்த ஒரு காலத்தை மாறி ரொம்ப பிரகாசமான ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போக போகிறீங்க. இத்தனை காலமாக உங்களுடைய ராசியிலேயே குரு இருந்தார். இப்போ மே ஒன்றாம் தேதி குருவானவர் உங்கள் ராசி, அதாவது மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. இது ரெண்டாவது வீடு. இந்த குருவானவர் குடும்பஸ்தானத்தில் நகர்ற காரணத்தினால குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இத்தனை நாள் வரை கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு காலத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. அதே போல் குருவானவர் இரண்டாம் வீடு, அதாவது ரிஷப வீட்டிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகளை பார்க்கறது உங்களுடைய வீட்டிலேருந்து ஆறு எட்டு பத்தாம் பார்வையாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட போகுது. குறிப்பாக உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு இல்லாமல், எந்த ஒரு எதிரிகளால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படும். அடுத்ததாக பத்தாம் பார்வையை பார்க்கறதுனால தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரை நீங்கள் வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நினைப்போடையே இருந்திருக்கணும். இப்போ இந்த குருவோட பார்வை இருக்கிறதுனால கட்டாயமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் விசாலாம் எடுத்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். பாஸ்போர்ட்லாம் எடுக்கலைன்னா தயவுசெய்து பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுடுங்க, ரெடியாக இருங்க, பிரயாணத்துக்கு தயாராகிடுங்க. அடுத்ததாக குருவானவர் உங்களுடைய எட்டாம் வீடை பார்க்கறது. இந்த எட்டாம் வீடுன்றது ஆயுள் ஸ்தானம், இந்த ஆயுள் துஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த வீட்டை பார்க்குற காரணத்தினால உங்களுக்குள்ளே இருந்த மறைந்திருக்கிற அந்த டேலண்ட், ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்து ஒரு நல்ல வேலையில் முன்னேற்றத்தை கொடுத்து உத்தியோகத்துலேயும் இந்த ப்ரொமோஷன், ஹைக்கு போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு வந்து கொடுப்பாரு. உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பேரை சம்பாதிப்பீங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் பதினோராவது இடத்துல இருக்கிறதுனால பாக்யஸ்தானத்திலிருந்து கடல் கடந்த வணிகம் போன்ற விஷயங்கள்லாம் செய்யறதுக்காக உறுதுணையாக இருப்பார். தொழிலையும் நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபகரமான ஒரு விஷயமும் நடக்கும். மேஷராசிக்காரங்க குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் துர்கைக்கு போயிட்டு எலுமிச்சை பழத்தில் விளக்கு வச்சுட்டு வர நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.